Dear friends and children, வணக்கம். நான் andudanlkn. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்னைக்கு Philosophy and Religionல நம்ம பார்த்துட்ருக்கிறது இந்து மதத்தை பற்றி. நிறையா வீடியோஸ் போட்டிருக்கேன், ஆனால் வியூஸ் தான் வரல. பரவாயில்ல, நான் போட்டுகிட்டே இருக்கேன், அது என்னுடைய கடமை. நீங்கள் படிங்க, அது உங்களுடைய கடமை. இப்போ நாம் சைவ திருமுறைகளை பற்றி போன எபிசோட்லேயே போட்டிருந்தேன். இப்போ அதனுடைய கண்டினியூஷன். மேலும் திருநாவுக்கரசர் தாம் கூறுவனவற்றை தம் முயற்சியில் கூறுவதாக நினைக்கவில்லை. இறைவன் உள் நின்று உணர்த்துவதால் தம்முடைய வாக்கை இறைவாக்காகவே கருதுகிறார். ஆமாம், திருஞான சம்பந்தர் அவர் சொல்றதெல்லாம் அவர் தான் சொல்றாருன்னு நினைக்கல, இறைவன் தன்னுள்ளே வந்து சொல்லுகிறார் என்று நினைக்கிறார். அவருடைய அந்த பாட்டு, அந்த கவிதையினுடைய அடையாளம் இங்கே கொடுத்துருக்கு. இறைவாக்கு வினைகளை அழிக்கும் ஆற்றல் உடையது என்ற நம்பிக்கையாலும் அவ்வாறு பதிகம் பயன்பற்றி கூறுகிறார் எனலாம். விளக்கமாக அறிய டாக்டர் கோமதி சூரியமூர்த்தி வெளியிட்டுள்ள திருஞான சம்பந்தரும் சைவ சித்தாந்த கருத்துக்களும் என்ற நூலில் பக்கம் 45, 54 வரை காணலாம். இதெல்லாம் பெரிய பெரிய வித்வான்களெல்லாம் ஆராய்ச்சி செய்து நிறைய நூல்களை எழுதியிருக்காங்க. நீங்கள் லைப்ரரிக்கு போனால் போய் எடுத்து பாருங்க, இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க பார்க்கலாம். நிறைய நூல்கள் இருக்கிறது. சரி, சைவ சித்தாந்த கருத்துக்களுக்கு சைவ திருமுறை அடிப்படை கருவூலங்கள். விளையாததொரு பரிசில் வரு வேதனையுள் உள்ளாயின அப்படின்னு திருஞான சம்பந்த தேவாரத்தில் பதி, பசு, பாசம், அனாதி என்பதை உணர்த்துகின்றது. அதனுடைய பொருள் இங்கே கொடுத்திருக்காங்க. சைவ சித்தாந்த தத்துவப்படி இறைவனுக்கும் உயிர்கட்கும் தொடர்பு அத்துவிதம் என்று சொல்லப்படும். இறைவன் உயிர்களை கலப்புத்தன்மையால் ஒன்றாகவும் பொருள் தன்மையால் வேறாகவும் உயிர்களுக்குள் உயிராயிருந்து இயக்கும் தன்மையால் உடலால் விளங்குகின்றான் என்பது சைவ சித்தாந்த தத்துவம். இதற்கு படை திருஞான சம்பந்தரின் பின்வரும் பாடலில் உள்ளது. விடை: ஈராய் முதலொன்றாயிர் பெண்ணான் குண மூன்றாய் மாறாமறை நான்காய் வரு பூதம் அவை ஐந்தாய் ஆறார் சுவை ஏழோ இசை எட்டோ திசை தானாய் வேறாருடையனிடம் வீழிமிழலையே. இந்த வீழிமிழலைங்கிறது ஒரு அந்த ஊர், திருவீழிமிழலையில் வீற்றிருக்கும் பெருமானே அப்படின்னு பாடுவார். திருவீழிமிழலை அப்படிங்கிறது அந்த ஊர்ல வீற்றிருக்கின்ற அந்த சிவபெருமானை பற்றிய பாடல்தான் இது.
ஈராகி அங்கே முதலொன்றாய் இங்கிரண்டாய் மாறாத என் வகையாய் மற்றவற்றின் வேறாய் உடனாய் இருக்கும் உருவுடைமை என்றும் கடனாய் இருக்கின்றான் கான் அப்படிங்கிறதும் அவருடைய பாடல் என்ற திருக்களிற்றுப்படியார் பாடல் அமைந்துள்ளது. களிற்றுப்படியார் மெய்கண்ட சாத்திர நூல்கள் 14இல் ஒன்றாக அமைந்திருக்கிறார். 11 கீழ்கணக்கு நூல்களில் அவருடைய நூலும் ஒன்று. தமிழ் இலக்கியம் படிச்சீங்கன்னா ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டாக இருக்கும், படித்து பாருங்க. சரி, திருநாவுக்கரசரின் திருமுறைகள். இது வரைக்கும் திருஞான சம்பந்தரை பற்றி பார்த்தோம். இதில் எல்லாமே கொஞ்சம் ரொம்பவும் எலாபரேட்டாக கொடுக்கல, கொஞ்சம் சுருக்கமாக தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இன்னும் நிறைய தகவல்கள் வேணும்னா நீங்கள் லைப்ரரியில் போய் அந்த புத்தகங்களை எடுத்து படிக்கலாம். திருநாவுக்கரசரின் திருமுறைகள். இதில் தேவார மூவருங்கிறது இதில் ஒருத்தர் திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், மாணிக்க வாசகர் இவரெல்லாம் சேர்ந்தது தான். திருநாவுக்கரசர் பாடிய பதிகங்கள் 4900 பதிகங்கள். ஆனால் திருமுறைகள் தொகுத்த காலத்தில் கிடைத்த பதிகங்கள் 313 ஆகும். எவ்வளவோ பதிகங்கள் பாடியிருக்கிறார், ஆனால் கிடைத்தது 313 தான். திருஞான சம்பந்தரின் திருமுறைகளைப் போன்று இவையும் 4, 5, 6 என 3 திருமுறைகளாக பண் அடிப்படையில் பகுக்கப்பட்டுள்ளன. நான்காம் திருமுறை பாடல்களை திருநேரிசை, திருவிருத்தம் இவற்றால் ஆகியது. ஐந்தாம் திருமுறை பாடல்கள் திருக்குறுந்தொகையால் ஆகியது. ஆறாம் திருமுறை பாடல்கள் திருத்தாண்டக அமைப்பில் ஆனது. யாப்பு பற்றிய விளக்கமும் சமயமும் தத்துவமும் படிக்கும் மாணவர்களாகிய உங்களுக்கு தேவையில்லை. திருநாவுக்கரசர் தம் பாடல்களில் தம்மை பல இடங்களில் தாழ்த்தி கூறுகின்றார். தாம் சில காலம் சமண சமயத்தில் இருந்ததை நினைத்து இறங்கி வருத்தப்படுகிறார். தெரியுமா உங்களுக்கு? திருநாவுக்கரசர் சில காலம் சமணத்தில் இருந்தார். அவருக்கு சூளை நோய் என்ற வயிற்று வலி உண்டாயிற்று. அவரது தமக்கையார் திலகவதியார் அவரிடம் அந்த மன்னனிடமெல்லாம் கேட்டு ஏதோ வைத்தியமெல்லாம் பண்ணி சரி பண்ணல. அப்புறம் அவங்க தமக்கையார் சிவபெருமானை வேண்டி திருநீர் கொடுக்கிறார். அதை சாப்பிட்ட பிறகு வயிற்று வலியாகிய சூளையின் நோய் நீங்குகிறது. அதன் பின் அவர் சைவ சமயத்துக்கு வந்து விடுகிறார். அதனால் கோபமுற்ற மன்னன் அவருக்கு பல துன்பங்களை கொடுக்கிறார் என்பது வரலாறு.
பல இடங்களில் அதனால் இறங்கி போய் ஐயோ இவ்வளோ நாள் நம்ம சிவபெருமானை சைவத்தை விட்டுவிட்டோமே என்று அந்த இரக்கத்தினால் சுய பச்சாதாபத்தினால் தம்மை பற்றி இறக்கி கூறுகிறார், தாழ்த்தி கூறுகின்றார். தாம் சில காலம் சமண சமயத்தில் இருந்ததை நினைத்து இறங்கி வருந்தி பாடுகின்றார். உழவாரப் படை கொண்டு திருக்கோயிலை திரு அழகிடம் தொண்டு செய்தவர். இவரது தோற்றமே சைவ சித்தாந்தம் கூறும் திருவேடத்தின் இலக்கணத்தை சார்ந்த ஒரு எடுத்துக்காட்டாய் அமைகின்றது. இவர் உலகிற்கு ஒரு எடுத்துக்காட்டாய், இவர் உலகிற்கு உணர்த்துவது அடியார்களின் பொறுப்பு தொண்டு செய்தல், ஆண்டவனின் பொறுப்பு அடியவர்களை அதாவது அடியார்க்கும் அடியேன் அப்படிங்கிறார். யாரெல்லாம் சிவனடியார்களோ அவர்களுக்கு பணி செய்யும் அடியவன் நான் அப்படிங்கிறார். அடியவர்க்கு பணி செய்வதே இறைவனுக்கு பணி செய்வது போல. தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. இது ஒரு நல்ல ஒரு பிரேஸ், எல்லாருமே சொல்லுவாங்க, என் கடன் பணி செய்து கிடப்பதே. நான் எனக்கு வேலை செய்யறது, பணி செய்யறது தான் என்னுடைய வேலை, அதுக்குத்தான் இறைவன் என்னை படைத்திருக்கிறார் என்பது அவருடைய சித்தாந்தம். விறகில் தீயினன் பாலில் படு நெய் போல மறைய நின்றுள்ள மாமணிச் சோதியான் உறவுகோல் நட்டு உணர்வு கயிற்றினால் முருக வாங்கி கடைய முன் நிற்குமே என்ற பாடலில் திருநாவுக்கரசர் இறைவன் உயிர்கள் உணராவண்ணம் மறைந்து நிற்பதையும் எப்பாறு விறகில் தீயின், அதாவது விறகு வச்சு எரிச்சா தீ எப்படி உண்டாகிறதோ அது மாதிரி இறைவன் மனிதனிடத்தில் மறைந்திருக்கிறார், பாலில் இருக்கும் நெய் போல. அவர் வெளிப்பட்டு தோன்ற உயிர்கள் செய்வேண்டுமெனவற்றையெல்லாம் எடுத்துரைக்கிறார். இப்ப சும்மா வெறும் விறகு இருந்தா இறைவன் இருக்கான்னு தெரியுமா? அதை எரிக்கணும் இல்லையா? பாலில் நெய் இருக்கிறது என்பதை எப்படி உணர முடியும்? பாலை தயிராக்கி தயிரை வெண்ணையாக்கி நெய்யாக்கும் பொழுதுதானே தெரியும். அப்படி மனிதன் செய்ய வேண்டுவற்றை விளக்குகின்றார் திருநாவுக்கரசர். இறைப்பணி அடியார்க்கும் அடியான் தொண்டனுக்கும் அடியார், அப்படி ஒன்று இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார் திருநாவுக்கரசர் தன்னுடைய பாடல்கள். நிலை பெறுமாறு எண்ணுதியேல் நெஞ்சே நீவா நித்தலும் எம்பெருமானுடைய கோயில் புக்கும் புலர்வதன் மூல அழகிட்டு மெழுகுமிட்டு பூமாலை புனைத்தேகி புகழ்ந்து பாடி தலையார கும்பிட்டு கூத்தும் ஆடி சங்கராசய போற்றி போற்றி என்றும் அலைப்புனல் சேர் நெஞ்சனை எம் ஆதி என்றும் ஆரூரா என்றென்றோ அலரா நில்லே. எப்படி சொல்றார் பாருங்க. கோவிலை சுத்தப்படுத்தி பூச்சூடி இறைவனை 9 விதமாக வணங்கலாம் என்பது இருக்கிறது. அந்த 9 விதங்களில் இது ஒன்று தாசத்துவம். அதாவது அடியார்க்கும் அடியே நான் உன்னுடைய தாசன் என்று இறைவனை போற்றி புகழ வேண்டும். எப்படி சுத்தப்படுத்தி மலர்மாலை சூட்டி நீதா கதி உன் சரணமே கதி என்று அந்த ஆரூரானை வழிபட வேண்டும் என்பது திருநாவுக்கரசருடைய தேவாரம் என்ற பாடல் சரியை நெறியின் இலக்கணத்தை உணர்த்துகிறது. காயமே கோயிலாக கடிமணம் அடிமையாக, வாய்மையே தூய்மையாக மணமணி இலங்கமாக, நேயமே நெய்யும் பாலா நிறைய நீ ஈமய வாட்டி பூசனை ஈசனார்க்கு போற்றுவிக் காட்டினோம். எப்படி பூசை செய்ய வேண்டும் என்பதற்கான வழிமுறைகளை இதில் கூறுகிறார். உயிர்கள் செய்யும் அக வழிபாட்டினை உணர்த்துகின்றார். ஞானத்தாற்றொழுவார் சில ஞானிகள் ஞானத்தாற்றொழு வேணுனை நாணலேன் ஞானத்தாற்றொழுவார் ஒழக்கண்டு ஞானத்தாயினும் நானும் தொழுவனே. ஞானம் என்றாவே அறிவு, அறிவு கொண்டு இந்த பாடலை எப்படி சொல்லியிருக்கிறார் பார். ஞான வழிபாட்டனை உணர்த்துகிறார். எப்படி அறிவாக உணர்த்த வேண்டும், வழிபட வேண்டும் என்பதை இப்பாடலில் உணர்த்துகிறார். கங்காயாடிலின் காவிரி ஆடில், கங்கையில போய் நீராடினாலும் காவிரியில் நீராடினாலும், கொங்கு தங்கும் துறை பாடிலென் ஓங்கு மாக்கடலோத நீ நாடிலேன் எங்கும் மீசனன் நாதவர்க்கிளையே. எங்குமே ஈசன் அப்படின்னு சொல்லாதவர்க்கு நீ எங்கு போய் நீராடினாலும் புண்ணியம் இல்லை என்கிறார். வேத மோதிலன் வேள்விகள் செய்கிலன் நீதி நூல் பல நித்தம் பயின்றிலன் ஓதியங்கமேர் ஆறு முணரிலன் ஈசனை உழுக்குவார்க்கன்றில்லை. அதாவது நீ வேதம் படி, வேள்வி செய்ய, என்ன வேணா பண்ணு, ஆனால் ஈசனை வணங்கு, அது இது எல்லாவற்றிற்கும் சமம் என்கிறார். என்ற பாடல்கள் எங்கும் நிறைந்தவன் இறைவன் என்பதை உணர்ந்து அவனிடத்து அன்பின்றி செய்யும் செயல்கள் பயனில்லை என்பதை உணர்த்துகிறது. நீ கங்கையில் குளித்தாலும் சரி, காவிரியில் குளித்தாலும் சரி, பாவங்கள் போகாது இறைவனை வழிபட்டால் வழிய என்று கூறுகிறார். திருநாவுக்கரசரின் நின்று நெடுந்தாண்டம் இறைவன் உலகப் பொருட்களுடன் கலப்பினால் ஒன்றாய் விளங்குதல் உணர்த்துகிறது. 100 கோடி பிரம்மர்கள் நொந்தில் 6 கோடி நாராயணர் அங்கனே ஏறு கங்கை மணல் எண்ணில் இந்திரன் ஈரில்லாதவன் ஈசன் ஒருவனே. இந்த மாதிரி 100 கோடி பிரம்மர்கள், 6 கோடி நாராயணர்கள் எவ்வளவு இருந்தாலும் ஈசன் ஒருவனே, அவனை போற்றி பாராட்டுங்கள் என்கிறார் என்ற திருநாவுக்கரசரின் பாடல் சிவபெருமானே முழுமுதற் கடவுள் என்பதை உணர்த்துகிறது.
விரிவிலா அறிவினோர்கள் வேறொரு சமயம் செய்தோர் எரிவினார் சொன்னார் ஏனும் எம்பிரார்க்கு ஏற்றதாகும் என்ற அடிகள் சைவத்தின் சமரச நிலையை உணர்த்துகிறது. எத்தகைய அறிவு படைத்தவர்களாயினும் சைவ ஈசனை வழிபாடு செய்யுங்கள் என்பதை உணர்த்துகின்றது இந்த பாடல். என்ன அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்க. இதெல்லாம் படிங்க, படித்து உணர்ந்து கொள்ளுங்கள். நம் தமிழ் இலக்கியத்தில் இல்லாத எந்தமே இல்லை. போய் படிச்சிங்கன்னா தான் தெரியும் உங்களுக்கு. தயவு செய்து படிங்க, உணர்ந்து கொள்வீர்கள் நீங்கள். காட்டுவித்தால் ஆரொருவர் காணாதாரே. இதில் ஒரு திரைப்பட பாடல் கூட இருக்கு. காட்டுவித்தால் யாரொருவர் ஆடாதாரே கண்ணா அப்படின்னு வரும். அது மாதிரி காட்டுவித்தால் ஆரொருவர் காணாதாரே காண்பாரார் கண்ணுதலாம் காட்டாக்காலே அப்படிங்கிறார். திருநாவுக்கரசர் பாடல்களில் இறைவன் உயிர்களுக்கு செய்யும், அதாவது காட்டும் உபகாரத்தை உணர்த்தும். ஒரு கயிறு ஊசல் போல ஒன்று விட்டு ஒன்று பற்றி மறு கயிறு ஊசல் போல வந்து வந்து உலவும் நெஞ்சால் பெருக்கயிறு ஊசல் போல புரை புழுக்கு சடையாய் பாதத்து அருக்கையில் ஊசல் போல பிறை அதிகை வீரட்டானீரே. வீரட்டான்ங்கிறது அந்த ஊருடைய பேர். வீரட்டானத்தில் வீற்றிருக்கும் ஈசன். திருநாவுக்கரசரின் பாடலை அடியொற்றி சிவஞான போதம் 8ஆம் சூத்திரத்தில் 4ஆம் அதிகாரத்தில் இனி இவ்வான்மா தன்னை இந்திரியத்தின் வேறாவான் காணவே தமது முதல் சீப்பாதத்தை அமையும் என்பது மேற்கோள். ஊசல் கயிற்றால் தாய் தரையே யாம் துணையாய் என்பன அமைந்துள்ளது. இப்படி திருநாவுக்கரசரும் அவருடைய தேவாரத்தின் பற்றிய சிறப்புகளை நாம் இங்கு கண்டோம். அடுத்தது சுந்தரரின் திருமுறை. சுந்தரர் 38,000 பதிகங்கள் பாடியதாக கூறுவர். ஆனால் கிடைத்துள்ள பதிகங்கள் 100 பாடல்கள், 1026. சுந்தரரின் பாடல்கள் இறைவனின் அவர்களுக்குள்ள நட்பை புலப்படுத்தும் முறையிலும் அமைந்துள்ளன. அதில் கட்டளை துணியும் கேலியும் கிண்டலும் அமைந்து காணப்படுகின்றன. அதாவது சுந்தரருக்கு அருளுவதற்காக ஒரு வயதானவர் வேடம் பூண்டு இறைவனே வந்து அவர் மீது வழக்கு தொடுத்ததாக கதைகள் உள்ளன. அப்ப பார்த்துக்கங்க. கரைக்கார் முதலை பிள்ளை தரச்சொல் காலனை என்ற திருப்புக்கொளியூர் அவிநாசி பதிக பாடலில் இறைவனுக்கு கட்டளையிடுகின்றார் சுந்தரர். குண்டையூரில் நெல்லும் பெற்றபோது அதை சுமந்து செல்ல ஆட்கள் இல்லாமல் இறைவனை நோக்கி அவரின் பூதகணங்கள் அவற்றை சுமந்து செல்ல செய்யும்படி இறைவனுக்கே கட்டளையிடுகிறார். கோழியிலம் பெரு மான்குண்டையூர் செல்லில் நெல்லும் பெற்றேன் ஆநிலையம் பொறு மாணவ எட்டு தரப்பணியே. அதை சுமந்து செல்வதற்கு வேலையாட்களை கொடுங்கள் என்று இறைவனிடம் கேட்கின்றார். தன் சொந்த பிரச்சனைகள் பலவற்றை தீர்க்க சுந்தரர் இறைவனிடம் உதவி பெற்றுள்ளார். அவருடைய பாடல்கள் சில உலக நிலையாமையை உணர்த்துகின்றன. திருத்தொண்டர் தலைப்பதிகத்தை சுந்தரரின் அவதார நோக்கத்தை உணர்த்துவதோடு அடியார் வழிபாட்டிற்கு வித்தாய் அமைகின்றது. தில்லைவாழ் அந்தணர்த்தம் அடியார்க்கும் அடியேன் சொன்னேன் இல்லையா, சிவனடியார்களெல்லாம் அப்படித்தான். அந்த அடியவர்களுக்கு தொண்டு செய்யும் அடியார்கள் தான். தில்லைவாழ் அந்தணர்க்கு தம் அடியார்க்கும் அடியேன் என்று பாடுகிறார் என்று சிவபெருமனாலேயே அடியெடுத்து கொடுக்கப்படும் பாடல் பெற்ற சிறப்புடைய பதிகத்தில் சுந்தரர் சைவ நாயன்மார்கள் பலர்களின் பெயர்களை குறிப்பிட்டு சொல்கிறார். இத்திருத்தொண்டர் தொகையே சேக்கிழாரின் திருத்தொண்டர் புராணத்தில் முதல் அடியாக அமைகின்றது. சுந்தரரின் இப்பதிகத்தை அடியொற்றியே நம்பியாண்டார் நம்பி திருத்தொண்டர் திருவந்தாதி என்னும் நூலை பாடியிருக்கிறார். தற்போது மூவர் பாடல்களும் தேவாரம் என்ற பெயராலேயே அழைக்கப்படுகிறது. யார் இந்த மூவர்? திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். மூவர் பாடிய பதிகங்கள் தேவாரம் என்ற பெயரால் அழைக்கப்படுகின்றது. இம்மூவர் திருப்பதிகங்களை தேவாரம் என்று வழங்கும் வழக்கம் இரட்டை புலவர்கள் பாடிய ஏகாம்பரநாதர் உலாவில்தான் முதல் முறையாக காணப்படுகின்றது. இப்படி இந்த மூவர் எழுதிய பாடல்களுக்கு தேவாரம், தேவென்றாலே தேவனை பற்றி புகழ்ந்து பாடும் பாடல்கள் என்று பொருள், அப்படி பாடப்படுகிறது என்று சொல்ல வருகிறார்.